துர்வாசன் யார் என்று கூட தெரியாமல், என்னுடைய பலம் என்னவென்று உனக்கு தெரியாமல் என்னையே அடி அடி என்று அடித்து அவமானம் செய்து விட்டான். இருந்தாலும் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கின்றேன். இதோ உனக்கு ஆனால் பிரம்மகத்தி தோஷம் பிடித்து பைத்தியம் பிடித்து சுடுகாட்டில் இருக்கக்கூடிய விடைகளை எல்லாம் நீ தின்பாயாக. இதோ என்னுடைய சாபம் இது.
என்னங்க
தேவி பார்வதா, பார்வதா, பார்வதா,
நான் மோசம் போனோம் ஐயோ.
பார்வதா.
என்ன தேவி, நான் மோசமே போனோம் ஐயோ.
சுவாமி மன்னா.
பார்வதா உமையவளே, மோசம் போனோம் ஐயோ, நேசமுடனே வந்து நாமோ மோசம் போனோம் ஐயோ, நேசமுடனே வந்து அந்த பொல்லாத முனிவராலே மகரே எந்த தேவி
விடுங்கண்ணே, விளையாடுங்கண்ணே.
நமக்கு பிழை வந்து நேர்ந்ததையோ.
பெண்ணே உமையவளே பார்வதா.
மன்னரே,
ஆனால் முனிகளிலேயே தலை சிறந்த முனிவர் தூர்வாசர், ரிஷிகளிலேயே தலை சிறந்த ரிஷி தூர்வாசர்.
உண்மைதான். சரி
அப்பேற்பட்ட தவத்திலே மிக்க வலிமை வாய்ந்தவர் இந்த தூர்வாச மகாமுனிவர்.
சரி,
தூர்வாசருடைய வாயால் நல்ல ஒரு வாக்கை பெறுவோம் என்று பார்த்தார்.
பார்த்தால்
ஆனால் அன்னவர் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம். அப்படி இருக்க இந்த இருவரும் என் பாதத்தை பணியாத காரணத்தாலே பரமனுக்கும் பார்வதிக்கும் பைத்தியமானது பிடித்து நீங்கள் இருவரும் சுட்ட சுடுகாட்டிலே
சுவாமி, இதற்காகவா நீங்கள் மனம் கலங்கிறீர்கள்? அவரே யாரு? அந்த முனிவராகப்பட்டவர் ஒரு மானிடர், நாமளாகப்பட்டவர் ஒரு கடவுள். படைக்கக்கூடிய நீங்களே மனம் கலவதா? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது சுவாமி. நீங்கள் படியாக்க சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
அவனுடைய சாபமாகப்பட்டது கடவுள் நமக்கு என்ன செய்வது போது?
சரி தேவி,
அதனால நீங்க இப்பொழுதே படியளக்க செல்லுங்கள்.
உலக மார்க்கமாக சென்று உலக மக்களுக்கெல்லாம் படிகலந்து விட்டு பிறகு இரவு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
போய் வருகிறேன்.
இப்பொழுது நாம் கைலகிரி வந்து விட்டோம். என் மாமனாகிய ஒன்னாடப்பட்ட ஈஸ்வரனும் என் அத்தையாகிய சக்தி தேவியும் பார்க்க வேண்டும். இப்போது அழைப்போம். அத்தை, எதற்காக வந்து, என்ன காரணமாக வந்து? அந்த தூர்வாச மகாமுனிவர் எனக்கு இருப்பதோ ஐந்து சிரம். அந்த ஐந்து சிரத்திலே ஒரு சிரமானது அருமையர் என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அந்த சாபத்தை கொடுத்தவுடனே என்ன செய்வது ஏது செய்வது ஒன்றுமே தெரியாதபடிக்கு என் மாமனாகிய கைலகிரி ஆண்டு வரக்கூடிய ஒன்னாலப்பட்ட ஈஸ்வரனையும் என் அத்தையாகிய சக்தி தேவியும் சந்திக்க வந்தேன். அப்படி கைலகிரி வந்து விட்டோ இதுவரையுமே காணவில்லையே. எங்கடா அழைத்து பார்ப்போம். மாமா, அத்தை, மாமா, ஏ நண்பா, அழைக்கிறோம், யாருமே வரவில்லை. அதனால சக்திலோகத்திலிருந்து கைலகிரி வந்திருக்கேன். எனக்கோ காலாடு வலிக்கின்றது, தலையால் சுத்திக்கிறது, தூக்கம் வரும்.